ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காளை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்ருக்காங்க. நல்லா பசுமையாக இருக்கிற இடத்துல மேய்ஞ்சிட்ருக்காங்க. இங்கே கொஞ்சம் காற்று மட்டும் அடிக்கும், சத்தம் கேட்குதா என்னன்னு தெரியல. நல்லா காற்றடிக்குது. இந்த கொல்லைக்கு வந்தாலே எப்பயுமே காற்றடிக்கும், நல்லாயிருக்கும் இங்கே வந்தோம்னா. நம்ம டீ எடுத்துகிட்டு தான் வயலுக்கு வந்தோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 ஆள் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, பைப் லைன் போட்டுட்ருக்காங்க. அதுக்காக தான் நம்ம அவங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். நம்ம ஆடுங்கள்லாம் அவ்வளோ நாள் இங்கே தானே மேய்ஞ்சிட்டு இருப்பானுங்க. கடுத்தாவ பாருங்கள், கையில் போடு போன்னு போடுது. இன்றைக்கி தான் வந்து இந்தாண்டை விட்ருக்கோம். இங்கே கொஞ்சம் மேய்ச்சல் நிறையா இருந்துச்சு, அதனால் வந்து இந்தாண்டை விட்டாச்சு. இப்படியே படலை திறந்து விட்டுட்டு அப்படியே இங்கே வந்து மேய்ஞ்சிட்ருக்கானுங்க ஃப்ரெஷ்ஷாக. வேணுங்கிறவங்க கள்ளக்குடி திங்கிறாங்க, மற்றவங்களாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதே மேய்ஞ்சிட்ருக்காங்க. மேய்ஞ்சிட்டு அங்கே நம்ம அந்த வந்து மூலையில் வந்து தண்ணி வச்சுருக்கோம், மூங்கித்து கடையில். அங்கே வந்து தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கானுங்க. இங்கே பாருங்கள், இதில் போய் கையை வச்சுட்டேன், கொத்தா கடுத்தா போட்டு எடுத்துச்சுங்க. எப்படி போகுது பாருங்கள் லைனாக. இந்த கடுத்தா வந்து ஏகப்பட்டது இருக்குங்க இங்கே எங்கள் ஊரில். வயலில், வீட்டில், மரத்தில், எல்லா இடத்துலையுமே வந்து இந்த கடுத்தா இருக்குது. இல்லாத இடம் பாக்கி இல்லை. ஒன்று கடிச்சிச்சுன்னா அப்படியே தேள் கடிக்கிற மாதிரி விறு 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 விறுன்னு கொஞ்ச நேரத்துக்கு வலி தாங்க மாட்டேங்குது. எப்படி கூட்டம் கூட்டமாக போகுது பாருங்க. இதில் கையை வச்சுட்டான், நல்லா கொத்தா போட்டு எடுத்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வீங்கும். நம்ம இவங்கெல்லாம் வீட்டுக்கு வரத்துக்காட்டியும் போய் தண்ணி பிடிச்சி வைக்கணும். நம்ம போய் மல்பெரி குச்சி ஊன்னோம் இல்லையா, அது எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். நேற்று வந்து மருதண்ணி விட்டாச்சு, இன்றைக்கி மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டாங்க. ஏன்னா காற்று வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குதா, அப்புறம் பார்த்திங்கன்னா வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, காஞ்சிடுச்சு டக்குன்னு. அதனால் மறு தண்ணி வந்து மூணாவது தண்ணி, மறு தண்ணியில் மூணாவது தண்ணி வந்து நேற்று சாயந்தரமாக கொஞ்சம் வச்சாங்க. அப்புறம் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வச்சாங்க. இன்னும் கொஞ்சம் ஓட வேண்டியது இருக்குது. அதுக்காட்டியும் பைப் லைன் போடுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க, அதனால் அங்கே வந்துட்டாங்க. நம்ம ரொம்ப நாளாக போடணும் போடணுன்னு ஆள் வர சொல்லிகிட்டே இருந்தோம். அவங்கெல்லாம் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குங்க, முடிச்சுட்டு வரோம் முடிச்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்திருக்காங்க ஃபைனலாக. இந்த பைப்பை தான் வந்து போட போகிறோம். நம்ம கொல்லையில் வந்து இந்த 2 கொல்லைக்குமே சேர்த்து இந்த ஒரு பைப் லைன் மட்டும் தான் இழுத்து வச்சுருந்தோம். இந்த இது பார்த்தீங்களா மூலையில் அந்த ஒரு லைன் மட்டும் தான் இருந்துச்சு. இந்த பைப் லைனை வந்து அந்தாண்ட கொல்லையில் அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு தான் ஒரு 15 பைப்பு திட்டத்தட்ட வாங்கிட்டு வந்தாங்க. இப்படியே போட்டாக்கா வந்து தூரம், அதாவது தூரம்னா பைப்பு வந்து அதிகமாக செலவாகும். அப்புறம் டக்குன்னு இது வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஐடியா, நம்ம பைப் லைன் வந்து பக்கத்து கொல்லையில் இருக்குது, அந்த கொல்லையிலேருந்து ஜாயிண்ட் எடுத்துக்கிட்டோம்னா பைப்பு வந்து அவ்வளோக்கா செலவாகாது. கொஞ்சம் பைப் இருந்தாலே போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். வெட்டுற கூலியும் கொஞ்சம் மிச்சமாகும் இல்லையா, அதனால் அந்தாண்ட கொல்லையிலேருந்து இந்த கொல்லைக்கு, பக்கத்து கொல்லைக்கு, இந்த கொல்லைக்கு வந்து பைப் லைன் வெட்டிகிட்ருக்காங்க. நம்ம அகத்தி போட்டோம் இல்லையா, அதெல்லாம் இன்னும் வந்து முளைச்சி வரல. மேலே உள்ளது மட்டும் 1 2 முளைச்சி வருது. இது மாதிரி முளைச்சி வருது. ஏன்னா கொஞ்சம் ஆழமாக தானே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் முளைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு நாள் லேட்டாக தான் ஆகும். பார்ப்போம். நம்ம மல்பெரி குச்சி எப்படி இருக்குது, முளைச்சிருக்குதா என்னன்ட்டு போய் பார்த்துட்டு வரலாம். இந்த மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் கிளம்புறதுக்காட்டியும் பில் தான் கிளம்பும். பில்லை பாருங்கள், இதெல்லாம் வந்து சாம்பல் போட்டது. இன்னும் இதெல்லாம் இன்னும் ஒன்றும் முளைக்கல. அங்கே தான் கொஞ்சம் மேலேயே இருந்தது மட்டும் 1 2 முளைச்சி வருது. இது வேறு போன வருஷத்து விதை, இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டு தான் பார்த்தோம். சும்மா வெறுந்தலையிலேயே போட்டு பார்த்தோம். ஒரு 10 விதை போட்டோம்னா ஒரு 7 விதை அளவுக்கு முளைச்சிருந்துச்சு. அதனால தான் விதைலாம் வந்து கூட கூடவே போட்டிருக்கோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம மல்பெரி குச்சியில் வந்து சாணிப்பால் தொட்டு தான் ஊனணும். ஏன்னா வெயிலில் வந்து கொஞ்சம் காயாமலும் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது கிருமி நாசினின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் நோய் வராமல் தடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து சாணிப்பால் நினச்சி திக்காக சாணியை கரைச்சி அப்படியே ஊனி விட்ருக்கோம். மல்பெரி குச்சிலாம் ஓரளவுக்கு முளைச்சி வருது. இங்கே பாருங்கள், நம்ம மொதல் நாள் ஊனத்தை போய் பார்த்துட்டு வரலாம். இதோ இதேமாரி ஒன்று ஒன்று அந்த பருவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து வெடித்து வருது. ஏதோ ஒன்று ஒன்றில் தான் வருது. ஏன்னா மேலே வந்து ஒரு ஒரு பருவ அளவுக்கு தான் வச்சு ஊனணும். ஏன்னா 2 பருவ அளவுக்கு தான் வெட்டி கொடுத்துருந்தாங்க, சின்னதாக தான் நறுக்கி கொடுத்துருந்தாங்க. இந்த இது மாதிரி வருது. வெயில் அடிக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இன்னும் வந்து ஒழுங்காக முளைச்சி வரல. இது எத்தனை நாளுக்கு அப்புறம் வந்து முளைச்சி வரும்னு தெரியல. அதாவது நம்ம வேரோட வச்சுருந்தோம்னா டக்குன்னு வந்து அது பொழைச்சிக்கும். நம்ம குச்சியை தான் ஊனி வச்சுருக்கோம். செம்பருத்தி குச்சி மாதிரி உடச்சி தான் ஊனி வச்சுருக்குறோம். இது எப்போ வேர் ஓடும், எப்போ துளுத்து வருங்கிறது தெரியல. நமக்கு மல்பெரியை பற்றி இன்னும் வந்து தெரியல எதுவும். இன்னும் கொஞ்சமும் தீவனம் வந்து ரெடி பண்ணணும். நம்ம சவுண்டல் விதை வாங்கிட்டு வந்தோம், அதை போடணும். அப்புறம் வந்து நரிப்பயிர் வந்து விதைச்சி விடணும். ஆடுங்களுக்கு தீவனம் இருந்துச்சுனாலே ஆடுங்க வந்து கட கட கடன்னு வளர்ந்துரும்ப்பா. டக்கு டக்கு டக்குன்னு அதுங்க பாட்டுக்கு பெருகிடும். இதுங்கெல்லாம் முளைச்சி வராங்க.
நம்ம தீவனத்தெல்லாம் நிறையா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆடு வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது கஷ்டம் தெரியாது. அதுங்களுக்கு தீனி இல்லைன்னா அதுங்களும் அலையணும், நம்மளும் அலையணும். அதனாலேயே ஆடு வந்து இளைச்சி போயிடும். தீனி இருந்துச்சுன்னா அதுங்க பாட்டுக்கு ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு நல்லா கொழு கொழுன்னு இருப்பானுங்க. இன்னும் ஒரு குறைஞ்சது ஒரு 3-4 மாதம், 4லேருந்து 6 மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இப்படியே ஓட்ட வேண்டியதுதான் தீவனத்தை விலைக்கு வாங்கி வச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா கட கட கடன்னு நம்ம இன்னும் ஒரு 50 ஆடு கூட சேர்த்து வச்சுக்கலாம். ஓகேப்பா, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நானும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு செய்யணும். மணி பார்த்தீங்கன்னா 9:16. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.